அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைய நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு நபி சுலைமான் அலை அவர்களின் வாழ்க்கை வரலாறாகும். இவர் திருக்குரானில் கூறப்பட்ட இருபத்தி ஐந்து நபிமார்களின் ஒருவராவார். இவர் தாவூத் அலை அவர்களின் மகனாவார். இவர் அரசர் மற்றும் நபியும் ஆவார். நபி தாவூத் அலை வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பின்பு நபி சுலைமான் அலை வஸல்லம் அவர்கள் சிரியா நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். இவர் அல்லாஹ்விடம் எவரும் அடைய முடியாத அரசாங்கம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை ஒன்று எழுப்பியுள்ளார். அதனை அல்லாஹ்வும் ஏற்று இவருக்கு அதனை வழங்கியுள்ளான். மேலும் அல்லாஹ் ஏராளமான அற்புதங்களை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கினான். அவை காற்றை வசப்படுத்தல், பறவை மற்றும் விலங்கின் மொழியறிதல், ஜின்களை கட்டுப்படுத்துதல் என பல வகையான அற்புதங்களை அல்லாஹ் அவருக்கு வழங்கியுள்ளான். ஒரு நாள் ஹூத் ஹூத் பறவை தாமதமாக வந்த நிலையில் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதன் மீது கோபமடைந்தார். இதனை அறிந்த ஹூத் ஹூத் பறவை, நான் ஏன் இவ்வளவு தாமதமாக வந்தேன் என்ற செய்தியை நீங்கள் அறிந்தால் நீங்கள் கோபப்பட மாட்டீர்கள் என்றது. உடனே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபத்தை விட்டுவிட்டு ஆர்வமாக என்ன அந்த செய்தி என்று கேட்டார். ஹூத் ஹூத் பறவையோ, நான் சஃபா என்ற நாட்டை கடந்து வந்தேன். அங்கு பல்கீஸ் என்ற இளவரசியோ அதனை மிக சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறார். ஆனால் என்னவென்றால் அவர்கள் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்துவிட்டு அவர்கள் சூரியனை கடவுளாக வணங்குகிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கடிதம் ஒன்றை எழுதி ஹூத் ஹூத் பறவையிடம் அனுப்பினார். அதனை ஹூத் ஹூத் பறவையோ இளவரசி பல்கீஸிடம் கொடுத்தது. அந்த இளவரசியோ அந்த கடிதத்தை திறந்து படித்தார். அதில் இறைவன் ஒருவனை இறைவனுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று இருந்தது. இதனை அறிந்த பல்கீஸ் இளவரசி தன் ஆலோசனையாளர்களிடம் அந்த கடிதத்தை கொடுத்து இதனை பற்றி விசாரித்தார். அவர்களோ இந்த கடிதத்தை படித்த பின்பு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். இதனை மறுத்த இளவரசி பல்கீஸ் அவர்கள் அவர்களை நேரில் கண்டு பொருட்கள் கொடுக்க எண்ணினார்கள். எனவே இளவரசி பல்கீஸ் அவர்களோ தனது படைகளை திரட்டிக் கொண்டு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண நேரில் சென்றார்கள். அப்பொழுது அந்த பக்கம் இருந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ தனது ஜின்களிடம் கட்டளையிட்டார்கள். என்ன கட்டளை என்று உங்களுக்கு தெரியுமா? அது என்னவென்றால் இளவரசி பல்கீஸ் அவர்களின் சிம்மாசனத்தை கொண்டு வர சொல்லி கட்டளையிட்டார்கள். ஜின்களோ அந்த சிம்மாசனத்தை எடுத்து வந்தது. அந்த சிம்மாசனத்தில் சிறிது மாற்றம் செய்து அதனை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அரண்மனையில் அமர்த்தினார்கள். அந்த சிம்மாசனத்தை பார்த்த பல்கீஸ் இளவரசியோ வியப்புடன் கண்டார்கள். அதனை அறிந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது உங்கள் சிம்மாசனம் போல் உள்ளதா என்று வினவினார்கள். அதற்கு அதற்கு பல்கீஸ் இளவரசியோ ஆம் என்று கூறினார்கள். பின்பு இளவரசியோ அரண்மனைக்குள்ளே சென்றார்கள். அரண்மனைக்குள்ளே தண்ணீரால் ஆனது போல் தரை இருந்தது. இதனை கண்ட இளவரசியோ தனது கீழாடையை சிறிது மேலே உயர்த்தி கொண்டார்கள். கண்ட நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அது தண்ணீர் கிடையாது, பளிங்கியால் ஆன தரை என்றார்கள். இதனால் வியப்படைந்த இளவரசியோ பின்பு தன் நாட்டிற்கே திரும்பி சென்றார்கள். அந்த அரண்மனை அவ்வாறு காட்சியளித்ததை கண்டும் இவர்கள் தன் மனதில் அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் மட்டுமே இறைவன் என்று எண்ணிக்கொண்டார்கள். எனவே சூரியனை வணங்குவதை தவிர்த்து விட்டார்கள். தான் வணங்கியதால் தான் தன் நாட்டு மக்களும் இச்செயலை செய்தார்கள். இனிமே அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்று உறுதிமொழி கொண்டு தன் நாட்டு மக்களை பின்பற்ற சொன்னார்கள். இவ்வாறு தான் சஃபா என்ற நாடு முஸ்லிம் நாடாக மாறியது. அழகான நிகழ்வை நான் இங்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டுள்ளேன். ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் படையினருடன் போருக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு எறும்பு மற்ற எறும்பிடம், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் படைகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நம்மை நாசம் செய்து விடுவார்கள். எனவே எங்காவது போய் ஒளிந்து கொள்ளுங்கள் என்றது. இதனை எங்கோ தூரத்தில் இருந்து வந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காதில் விழுந்தது. இந்த ஒரு நிகழ்வே போதுமானது. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எறும்பு கூறுவதை கூட கேட்கும் திறன் உள்ளவராக இருந்தார்கள். இவையே யான் அறிந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறாகும். இவை பற்றி மேலும் நீங்கள் அறிந்தால் நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.